ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை தொடர்பான எழுத்துமூல அறிக்கையில் இலங்கையின் புதிய மனித உரிமைகள் நிலைமை தொடர்பில் விடயங்களை முன்வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இம்முறை கூட்டத்தொடரில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெராத் கலந்து கொள்ள உள்ளார்.
අපේ විදේශ කටයුතු ඇමතිතුමා සමග ඉතාම හොඳ කණ්ඩායමක් එකට සහභාගී කරවනවා. අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිවරයා
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் நாட்டின் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கும் மக்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் மக்களின் சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதற்கும் சகல பக்கங்களிலும் முன்னெடுத்த செயல்பாடுகள் சர்வதேசத்தில் வரவேற்கப்படும் என நாம் எதிர்பார்க்கிறோம். உண்மையில் நாம் வேலை செய்துள்ளோம். யாரையும் நாம் பிரித்து பார்க்கவில்லை. உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கம் அர்ப்பணிப்போடு செயல்பட்டுள்ளது.
ජාත්‍යන්තරයට හොඳ ඇගයීමක් සහතිකයක් තිබේවි.
அதேபோன்று இம்முறை கூட்டத்தொடரில் பிரதான கூட்டத்தில் உரையாற்றுதல், 10 எழுத்துமூல சமர்ப்பணங்களை முன்வைத்தல், சர்வதேச அமைப்புகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் முன்பாக புகைப்பட கண்காட்சி என்பனவும் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வழமை போன்று இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசு சார்பற்ற அமைப்புகளின் பங்கு பெற்றலை பயன்படுத்தி வெளிநாட்டில் உள்ள இலங்கை அமைப்புகள் பலவும் கூட்டத்தொடரில் பங்கேற்க உள்ளன. கூட்டத்தொடரின் போது இலங்கை மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிப்பதற்காக இலங்கை அரசாங்கம் முன்வைக்கவுள்ள கருத்துக்களுக்கு மேலதிகமாக அரசு சார்பற்ற அமைப்புகளும் விடயங்களை முன்வைக்க எதிர்பார்ப்பதாக ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள பூகோள இளைஞர்கள் ஒன்றியத்தின் செயலாளர் சட்டத்தரணி ஜெயராஜ் பலிகவடன தெரிவித்தார்.